ஓம் சக்தி. ஸ்ரீ அபிராமி அம்பாள் ஆலய தைப்பூச விழா விஞ்ஞாபனம். அம்பிகை அடியார்களே, நிகழும் விசுவாசு வருடம் ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை அன்று தைப்பூச விழா நடைபெறுவதற்கு அபிராமி அம்பாளின் திருவருளும் மாதாஜி ஸ்ரீ அபிராமி உபாசகி அன்னையின் அருளாசிகளும் கைகூடியுள்ளது. ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை பத்து மணி அளவில் முருகப்பெருமானுக்கு விசேட அபிஷேகத்துடன் ஆரம்பமாகி அதனைத் தொடர்ந்து தீபாராதனைகள் நடைபெறும். அம்பிகை அடியார்கள் அனைவரும் வருகை தந்து இவ்விழாவில் கலந்து சிறப்பித்து முருகப்பெருமானின் திருவருளை பெற்றுய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அன்றைய தினம் அன்னதானம் வழங்கப்படும். ஆலய தொடர்புக்கு தொலைபேசி எண் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு ஐந்து ஒன்பது ஒன்று நான்கு நான்கு ஏழு ஒன்பது இரண்டு ஆறு. ஓம் சக்தி.